உள்ள விளைநிலங்கள்லாம் சரியா கணக்கெடுத்துருக்காங்களா? அதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கை?
இந்த மழையை பொறுத்தவரையில் இது வந்து திடீரென்று மழை பெய்வது இயல்பு. ஆனால் இப்போ இப்போ முதல்வர் அவர்கள் இது வடகிழக்கு மறு பருவமழை தொடங்குவதற்கு முன்பாகவே ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தி ஒவ்வொரு துறையும் இந்த பாதிக்கப்படுகின்ற எந்தெந்த துறை அதிகமாக பாதிக்கப்படுகிறது என்று அறிந்து அதை அடிப்படையில் அவர்களெல்லாம் தயார் நிலையில் இருக்க வைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த நம்முடைய இந்த வேளாண் துறை சார்பாக இப்போ நம்முடைய அனைத்து மாவட்டங்களையும் குழுக்கள் அமைக்கப்பட்டு அனைத்து துறையின் மூலமாக ரெடியாக தயாராக இருக்கின்றார்கள். கடந்த ரெண்டு மூணு நாட்களாக கிட்டத்தட்ட பத்தொம்போது மாவட்டங்களில் கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஏக்கர் ஹெக்டேர் அளவுக்கு நிலங்கள் தண்ணீரால் சூழப்பட்டிருக்கின்றது. ஆக மழை அதிக அளவு இப்போ இப்போ என்ன சொல்ல முப்பத்தி மூணு சதவீதத்துக்கு மேல் பாதிப்புகள் இருந்தால் அது கணக்கீடு செய்யப்பட்டு அதற்கு உரிய நிவாரணங்கள் வழங்க முடியும். அந்த அடிப்படையில் இப்போது உடனடியாக அந்தந்த துறை அந்தந்த தோட்டக்கலை துறையாக இருந்தாலும் சரி, அக்ரி டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் சரி, அந்தந்த பகுதியில் தயார் நிலை இருந்து கணக்கெடுக்கின்ற பணியில் இருக்கின்றார்கள். இப்போது முதற்கட்டமாக இப்போ இந்த பத்தொன்பது மாவட்டங்களில் மழைகள் கூடுதலாக பெய்து கொண்டு பெய்து கொண்டிருக்கிறது. நெல்லை பொறுத்த வரைக்கும் இப்போ கிட்டத்தட்ட ஏழாயிரம் கிட்டத்தட்ட நெல் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது ஹெக்டேர் அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, தண் தண்ணீரால் சூழப்பட்டிருக்கின்ற கூறுகிறது. மக்காசோளம், நிலக்கடலை ஆகும் இது இதெல்லாம் தண்ணீரால் சூழப்பட்டிருக்கிறது முதற்கட்ட தகவல் அடிப்படையில். ஆக ப பருவமழை இப்போ எங்கெங்க முப்பத்தி மூணு சதவீதத்துக்கு மேல் பாதிப்புகள் இருந்தால் அதற்கு நிவாரணங்கள் தருவதற்கு முதல்வர் உத்தரவு போட்டிருக்காங்க.
உடனடியா நிவாரணம், முழுமையா பாதிக்கப்பட்டிருந்தா
உட உடனடியாக என்பது நீனே முறை நேரடியாக பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போக முடியாது. அதிகாரிகளும் அதே போல தான் தண்ணீரால் இப்போ என்ன செய்யலாம், இப்போ தண்ணீரால் எந்தெந்த பகுதி தண்ணீரால் சூழப்படுதோ அதையெல்லாம் வடிய வைக்கின்ற பணியில் துறையின் சார்பாக இருக்கிறார். நெடுஞ்சாலைத்துறையும் சரி, பொது நீர் நீர்வளத்துறை சார்பாகவும் அங்கே அதிகாரி இருக்கிறார். தோட்டக்கலைத்துறை அதே போல் அக்ரி டிபார்ட்மெண்ட் அவர்களும் இருக்கிறார்கள்.
தண்ணீரை உடனே வந்து தண்ணீர் வந்து ஒரு ஒரு ஐந்து ஆறு நாட்களுக்கு மேல் தண்ணீர் வடியாமல் இருந்தால்தான் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஆனால் வந்து இயற்கை சீற்றம் அது உரிய நடவடிக்கைகள் குரல் எழுப்பதற்கு முன்பாகவே முதல்வர்கள் உத்தரவிடுகின்றார்கள். அதனால தான் இப்போ விவசாயிகள் எந்தவித குறைகளும் இல்லாமல் திருப்தியாக இருக்கிறார்கள். அதுதான்
ஒவ்வொரு பருவமழையிலும் நம்ம கடலூர் மாவட்டம் தான் அதிக அளவில் இயற்கையால பாதிக்கப்படுது.
ம்
இப்போ இந்த முறை பாதிப்புலேருந்து காப்பதற்கு என்னென்ன நடவடிக்கை?
நாங்கள் இப்போ அந்த மாவட்ட நிர்வாகத்தில் நாங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட நிர்வாகத்தை மாவட்ட ஆட்சியர்கள் அன்னைக்கு அனைத்து அதே போல் காவல்துறை கண்காணிப்பாளர் என்ன எல்லா துறையினுடைய அதிகாரிகளையும் அழைத்து பேசி என்னென்ன பணிகள் நீர் வடிவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும், தயார் நிலையில் காவல் கண்கா காவல்துறை சார்பாக அவங்க நடவடிக்கை, தீயணைப்புத்துறை அதை ஈடுபடுத்தப்படுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். புயல் அடித்தாலும் நீர் அதிகமாக நீர் இருந்தாலும் அதை மக்களை காப்பாற்றக்கூடிய அது முகாம்கள், சிறப்பு முகாம்கள் தங்க பாதிக்கப்படுகிற மக்களை தங்குவதற்கு இடம் அறி கண்டறியப்பட்டு அந்தந்த பகுதியில் தயார் நிலையில் இருக்கின்றார்கள். இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை அடிக்கடி ஏற்படுகின்றது. அந்தந்த எந்தெந்த பகுதியில் ஸ்பாட் எந்தெந்த பகுதி நீர் தேங்கும் என்பதை கண்டறியப்பட்டு அதற்கு முன்னெச்சரிக்கையாக அதிகாரிகள் அந்தந்த பகுதி அந்தந்த கிட்டத்தட்ட நானூறுக்கு மேற்பட்ட இடங்கள், இந்த நானூறுக்கு மேலே இடங்கள் கண்டறியப்பட்டிருக்கிறது. அந்த இடங்களில் அந்த அந்த துறை அனைத்து அதிகாரி அனைத்து துறையுடைய அதிகாரிகள் பொறுப்பாக பொறுப்பு அதிகாரிகளாக அங்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது இப்போ அதே போல் மரம் இருந்தால் அதுக்கு மரத்தை அறுப்பதற்குரிய இயந்திரமும் தயார் நிலையில் இருக்கிறது. நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக இருக்கிறது. பொறியியல் அக்ரி இன்ஜினியரிங் பொறியியல் துறையின் சார்பாக இருக்கிறது. அது டிராக்டர் டிராக்டர்கள், ஜேசிபி இது போன்ற இயந்திரங்கள்லாம் தயார் நிலையில் இருக்கின்றது. உடனே மாவட்ட நிர்வாகமும் மாநில நிர்வாகமும் அதுக்கு உரிய நடவடிக்கை எடுப்பதற்கு இது முதல்வர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். சரி.